ஒரு மந்திரவாதி ஒரு மாயப் பறவையை கூண்டில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து பணம் சம்பாதித்து வாழ்ந்து வந்தான். அந்த பறவையின் அழுகையைக் கேட்டு ஒரு சிறுமி அதனை காப்பாற்ற வந்தாள். சிறுமி அந்த மாயப் பறவையை கூண்டிலிருந்து விடுவித்தாள். சத்தம் கேட்டு அந்த மந்திரவாதி தூக்கத்திலிருந்து கண்விழித்து எழுந்து அச்சிறுமியை பின்தொடர்ந்து ஓடி வந்தான். ஆனால் அந்த சிறுமியோ மாயப் பறவையின் உதவியுடன் அதன் மேல் ஏறி பறந்து சென்று விட்டாள். இதைக் கண்டு அந்த மந்திரவாதி மிகவும் கோபமடைந்தான். அச்சிறுமி மாயப்பறவையுடன் வானத்தில் மகிழ்ச்சியாக பறந்து கொண்டிருந்தாள். மந்திரவாதி மறுபடியும் அந்த பறவையை பிடிக்க எண்ணினான். இறுதியில் அச்சிறுமி மாயப்பறவையை சந்தோஷமாக வழியனுப்பி வைத்தாள்.
தமிழ் கனெக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.